வணக்கங்க. என்னோடய பேர் வந்து பழனிசாமி, கணுவக்கரை, அன்னூர் தாலுக்கா. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஏழு ஏக்கரா ஒரே இடத்துல இருக்குது. தென்னம்புள்ள இப்போ நடவு போட்டு எல்லாம் வந்து ஒரு நாலு வருஷ மரங்களாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இங்கே தண்ணி கட்டுற பிரச்சனை எனக்கு ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. வால்வு எடுத்து விட்றதுக்கு, நைட் நேரத்தில் போய் அதைய பாய்ச்சறக்கு. ஈபி எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு பீஸில் இருக்கிறான், நைட்டு பன்னெண்டு மணிக்கு விடுவான். கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் ஓடும், கரண்ட் ஆஃப் ஆயிரு. கரண்ட் ஆஃப் ஆகி எடுத்து விடலான்னு படுத்துட்டு இருப்பான். அந்த கேட் வால் விட்டு போட்டு ஆள்காரன் வேறு கேட் வால் மாற்றி விட்டுருவான். இது என்னடா ரொம்ப தொந்தரவாக இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் பார்க்குற போது சென்னி மாமா கல்லியங்காடு தூக்கநாயக்கம்பாளையத்துக்கு பக்கத்தில் வால்வெல்லாம் போட்டு அருமையாக செட்டப் பண்ணி ஓடிட்டு இருந்தது. எப்படி எல்லாம் ஓடிட்டு இருக்கிறாம அப்படின்னு சொன்னால் இப்படித்தான் நடக்குதுன்னு போட்டு அப்போவே கம்பெனிக்கு அப்ரோச் பண்ணினதில் உடனே அங்கேருந்து அனுப்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாம் செஞ்சாங்க. செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் முடிஞ்சு ஓடிட்டு இருக்குது. அஞ்சு வால்வாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒரு வால்வல் வந்து கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பதுலேருந்து அறநூறு மரம் நமக்கு வந்து இரிகேஷன் ஆகுது. இப்போது நைட்டு பன்னெண்டு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு எனக்கு வால்வு ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஒரு வால்வுக்கு ரெண்டு மணி நேரம். காலையில் ஆறு மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி க்ளீனாக பாஞ்சு நான் தூங்கி எந்திரிச்சு பார்க்குற போது இந்த இந்த வால்வு இவ்வளவு ப்ரெஷரில் ஓடி இருக்குது, தொட்டியில் தண்ணி எவ்வளவு இருக்குதுங்கிறது வந்து சென்சார் போட்டு வாட்டர் லெவல் வந்து காட்டிகிட்டே இருப்பாங்க. நைட்டு நேரத்தில் போய் நாம் இந்த பாம்பு கடி வாங்கிட்டு தூக்கம் முழிச்சிட்டு உடம்பை கெடுத்துட்டு பண்ணுற வேலையே இல்லைங்க. இந்த வாழ்நாள் முழுக்க எனக்கு இந்த தண்ணி கட்டுற பிரச்சனை தீர்ந்துருக்குது. இந்த நயாகராவனோட சப்போர்ட்டு தான் அதை கொண்டு போய் சேர்த்தது நல்ல விதமாக. ஒரு பக்கம் எங்காச்சும் பைப்பு உடஞ்சிட்டாலும் நம்மளுக்கு அந்த ப்ரெஷர் வால்வில் நம்மளுக்கு நீட்டாக தெரிய வந்துடுது. ஃபில்டரு, வால்வு, ஃபெர்டிகேஷன் ஏரியா எல்லாம் இந்த ரூமுக்குள்ளே தான் இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி உள்ளே வர இடங்க. உள்ளே வர இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பேக் வாஷ் ஃபில்டரை க்ளீன் பண்ணுறது சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து இந்த மூணு இன்ச்சு வால்வு ஒன்று. இது போயிட்டு இருக்கிற தண்ணியை ஆப்போசிட்டில் பண்ணுறதுக்காக தட்டி அடைச்சிட்டு இருக்கும். அந்த வால்வு ஓப்பன் ஆகி இந்த வால்வு அடைக்குங்க. இந்த வால்வு அடைச்சி கீழே இருக்கிற வால்வு ஓப்பன் ஆச்சுன்னா இந்த தண்ணி ரிட்டர்ன் வந்து தொட்டிக்கு போயிடும். அதே மாதிரி மூணு நிமிஷம் ரீவாஷ் ஆனதுக்கப்புறம் எப்படியெல்லாம் முன்னாடி ஆஃப் ஆச்சோ அதே மாதிரி ஆன் ஆகி அந்த பக்கம் இருக்கிறத அடைச்சி இந்த பக்கம் இருக்கிறது ஓப்பன் ஆகி இது க்ளோஸ் ஆயிரும். ஆட்டோமேட்டிக்காக தண்ணி உள்ளே வரும். அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரெஷர் சென்சார் மீட்டரும் போட்டிருக்காங்க. இன்புட்டுக்கும் அவுட்புட்டுக்கும் சென்சார் வந்து இது வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிற ப்ரெஷரை. இந்த வால்வு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ரிலீஸ் வால்வு. நாங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ரெண்டரை கேஜ் ப்ரெஷருக்கு மேலே லோடு ஆகுது அப்படின்னா தண்ணி அது கரெக்டாக அந்த மிச்சம் இருக்கிற தண்ணி மட்டும் போய் ரெண்டரை கேஜ் ப்ரெஷருக்கு மட்டும் அந்த பக்கம் தண்ணி அனுமதிச்சுட்டு இருக்கும். இப்போ நான் ஆறு ஃபில்டர் வச்சுருக்கிறேங்க. என்னோட மோட்டார் வந்து பன்னெண்டரை ஹெச்பிங்க. மணிக்கு வந்து ஐம்பதாயிரம் லிட்டர் தண்ணி அவுட்புட் அந்த பக்கம் தள்ளு. இந்த தண்ணி இந்த பக்கம் பூந்து ஃபில்டர் ஆகி வெளியே வர்றது பத்தாயிரம் லிட்டர் தான் வரும். அதனால் நான் வேணும்னா அறுபதாயிரம் லிட்டரு அந்த பக்கம் போகுது. ஒரு பத்தாயிரம் லிட்டரு வந்து அடைக்கிறது குப்பையை அடைச்சிட்டாலும் என்ன தண்ணி இன்புட் போகுதோ அந்த தண்ணி அப்படியே ஐம்பதாயிரம் லிட்டர் காட்டுக்கு போகிற அளவுக்கு ஃபில்டர் மெத்தேட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து உரம் விடுறது. இந்த மோட்டரோட வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த டேங்கில் இருக்கிற உரத்தை செக் பண்ணி அங்கே கொடுத்துரும். இதில் வந்து நாம் என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு பேரலும் வந்து ரெண்டாயிரம் லிட்டர் பேரல், அந்த பேரலும் அதே மாதிரி எல்லாம் இந்த வால்வு வந்து என்ன ஒரே வால்வில் வந்து மோட்டாருக்கு போய் உள்ளே போகிற மாதிரி கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் அஞ்சு வால்வுக்கு உண்டான ஆட்டோ சிஸ்டம். இந்த ஸ்டார்டரை ஆப்ரேட் பண்ணக்கூடிய சிஸ்டம். அஞ்சு வால்வுக்கு உண்டானது மட்டும்தான் ஓடிட்டு இருக்குதுங்க. உரம் கொடுக்குற மோட்டார் கண்ட்ரோல் பண்ணுறது இந்த சிஸ்டம். ஒரு இருபத்தி அஞ்சு கிலோவை ஆயிரம் மரத்தை விடணும் அப்படின்னா ரெண்டு மூட்டை உள்ளே கொட்டி எடுத்து விட்டுருவோம். ஒரு இது நாலு பிரிவாக பிரிக்கிற போது கரெக்டாக அரை அரை டேங்க்கு க இருபது நிமிஷம்னா இருபது நிமிஷம் போய் போய் டக்கு டக்குன்னு மாறி நின்றுக்கும். அடுத்த வால்வு ஆன் ஆகிற போது தான் அந்த வால்வு இந்த மோட்டார் ஆகிற போது வரும். இப்போ ஒன் பை ஒன்று ஒன் பை ஒன்று இது ஆனாக ஆஃப் ஆகாது. இந்த ஸ்டார்டரை என்ன கண்ட்ரோல் பண்ணுறாரோ அடுத்த வால்வு ஆகி அது ஃபில்டரில் க்ளீன் ஆகி எல்லாம் ரீவாஸ் ஆகி முடிஞ்ச பிற்பாடு ஒரு நிமிஷம் கழித்து இவர் ஆன் ஆகுவார். இவருக்கு நம்ம சொன்ன மாதிரியே மறுபடியும் ஒரு ஐநூறு நூறு லிட்டரை தாட்டி விட்டு போட்டு ஆப்பாய் கமான் நின்றுக்குவார். இவர் மறுபடியும் அடுத்த வால்வு மாதிரி போகிற போது ஒரு ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு இவர் ஆன் ஆகுவார். பக்காவாக உரம் போய் சேர்ந்துக்குது. இதில் என்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் நம்மளுக்கு மொபைலுக்கு வந்துருங்க. கேட்டை இழுத்து பூட்டிட்டு அமெரிக்கா போயிட்டாலும் நிம்மதியாக போய் பார்த்துட்டு வரைக்கும் இந்த ஸ்டார்டர் தான் சப்போர்ட் பண்ணுது. ரெண்டு மாதம் அங்கே இருந்தேன் நான் யூஎஸ்ல, நானும் வீட்லேயும் ஒரு நாளும் கம்ப்ளைண்ட் வரலிங்க. கரெக்டாக ஓடிட்டு இருந்தது. இல்லாட்டி நீங்கள் இல்லாமல் இருந்து நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா ரெண்டு தடவை மோட்டர் காயில் போயிருக்கு, இத்தனை பிரச்சனையெல்லாம் வந்திருக்கு. இதைய வந்து நீங்கள் மனிதனை பண்ண சொன்னீங்கன்னா நடக்கிற காரியமே சாத்தியமே இல்லைங்க. அது ஒரு மடியே போகிறதில்ல. என்னோடய விவசாயம் இதனால் ஒரு இருபத்தி அஞ்சு மடங்கு விளைச்சல் அதிகமாக இருக்குது, மரம் நல்லா இருக்குதுங்க. இந்த கண்டுபிடிச்சவருக்கு வந்து கோடான கோடி நன்றி நாம் சொல்லணும். சும்மா பணம் கொடுத்துட்டோம் போட்டு விட்டாங்கங்கிறது இல்லை. நானே வந்து இதுக்கு எதிர்ப்பாக பேசியிருந்தேன், எங்கடா மொபைலில் போய் வருதாமா அது நடக்குதாமான்னு. ஆனால் செஞ்சதுக்கப்புறம் தான் தெரியுதுங்க அதனோட இது. நிம்மதியாக இருக்கிறோம், விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
செந்தில் வடிவு என்னோடய பேர். இந்த நயாகரா போட்ட பிற்பாடு கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்கிறேங்க. எங்களுது வந்து வில்லேஜ் ஆச்சுங்களா, பகல்லையே பாதுகாப்பு இல்லைங்க. இங்கே நாங்கள் நைட்லலாம் எந்திரிச்சு வர முடியாது, எல்லாமே மொபைல்லையே எல்லாம் பார்த்துக்குறோங்க. அதனால் எங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக தான் இருக்குதுங்க. எந்த தொந்தரவும் இல்லை. இவங்க ஏதாச்சும் ப்ராப்ளம்னு கூப்பிட்டாலும் உடனே எங்களுக்கு அதைய ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க கம்பெனிக்காரர். அது ரொம்பவுமே அவங்களுக்கு பாராட்டு கொடுக்கணுங்க.